தாமிரபரணி நதியை தாயை போல் பாதுகாக்க வேண்டியது மக்களின் சமுதாய கடமையாகும். மாவட்ட வன அலுவலர் இளங்கோ வேண்டுகோள். திருநெல்வேலி சங்கர்நகர் சங்கர் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பசுமைப்படை, நாட்டு நலப்பணி திட்டம், குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் சார்பில் உலக இயற்கை வள பாதுகாப்பு தினம் மற்றும் சர்வதேச புலிகள் தினம் நடைபெற்றது. நிகழ்விற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ரங்கநாதன் தலைமை தாங்கினார். வந்திருந்தவர்களை உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் உடையார் அனைவரையும் வரவேற்று திருநெல்வேலி பெயர் காரணம் குறித்து உரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக மாவட்ட வன அலுவலர் இளங்கோ கலந்து கொண்டு விழிப்புணர்வு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். பள்ளி தேசிய பசுமைப்படை திட்ட அலுவலர் கவிஞர் கோ. கணபதி சுப்பிரமணியன் தண்ணீர் முக்கியத்துவம், காடுகள் அவசியம் குறித்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் தேசிய பசுமைப்படை உதவி திட்ட அலுவலர் தனலட்சுமி, குடிமக்கள் நுகர்வோர் மன்ற உதவி திட்ட அலுவலர் லேகா ஆகியோர் விழிப்புணர்வு போட்டிகளை ஒருங்கிணைத்தனர். விழாவில் வனச்சரக அலுவலர் ஜெயபிரகாஷ், வனவர் கேசவன், வனக்காப்பாளர் மாரித்துரை முத்துக்குமார், வனக்காவலர் பிச்சை, வேட்டை தடுப்பு காவலர் அஜித் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருந்தகையர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் ஃப்ரீயாக பேசலாமா? Very good. இன்னைக்கு வந்து உலக இயற்கை வளங்கள் தினம். இயற்கை வளங்கள் என்னன்னு சார் சொன்னாங்க இல்லையா? இப்போ இயற்கை வளங்களை பாதுகாக்கனால தான் நம் முன்னோர்கள் எவ்வளோ தூரம் பாதுகாத்தனால தான் இன்றைக்கி இந்த சுற்றுச்சூழலில் இருக்கிறோம். சுற்று நல்ல மரங்கள் இல்லையா? காலையில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த மரங்கள் நமக்கு எவ்வளோ நிழல் தருது. இதே மாதிரி நம்ம வருங்கால சந்ததியினருக்கு டபுள் மடங்கு விட்டு செல்லணும் இயற்கை வளங்கள். அப்போ என்ன செய்யணும்? மரங்கள் நிறைய வ வளர்க்கணும், சுற்றுச்சூழலை நல்லா பாதுகாக்கணும், குப்பை எதுவும் போடாமல் நல்ல இல்லையா நம்ம இருக்க இடத்த என்வாயன்மெண்ட்டு நல்லா இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா இருந்தால் தான் நோய் நொடி இல்லாமல் இது நம்ம படிக்கிற இடம் ஒவ்வொரு ஆளும் சுத்தமாகவும் ஒழுக்கமாகவும் நமது கடமையை நிறைவேற்றினால் நீங்கள் எந்த நினைத்த காரியத்தை எதிர்பார்க்கிறீர்களோ அது விரைவில் உங்களை வந்தடையும். என்ன?